நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடன் சுந்தர் சி இணையப் போகிறார் அப்படிங்கிறது தான் இப்போ சினிமா வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு விஷயமா மாறி இருக்கு. தலைவரோட அடுத்த படத்தை இயக்க போகிறது யார் அப்படிங்கிற கேள்வி வந்து இப்போ ரசிகர்கள்ட்ட மட்டும் இல்லாமல் சினிமா வட்டாரங்களில் நிறைய பேர் கேட்கப்படும் விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா தலைவர் Rajinikanth அவர்களும் கமல்ஹாசனும் இணைந்து நடிக்கிற ஒரு படம் வரப்போகுது. அந்த படத்துக்கும் இன்னும் டைரக்டர் முடிவாகலை அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. அது போக அந்த படத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன குறுகிய கால படமாக தலைவர் வந்து ஒரு படம் நடிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வெளியாக இருக்குது. அந்த படத்துக்கு தான் நம்ம சுந்தர் சி வந்து டைரக்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிட்டிருக்கு. சுந்தர் சி வந்து ஏற்கனவே தலைவர் கூட அருணாச்சலம் படத்தில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இப்போ மீண்டும் தலைவருடன் அவர் ஒர்க் பண்ண போகிறார் அப்படிங்கிறது வந்து எல்லா ரசிகர்களுமே ஒரு மிகுந்த எதிர்பார்ப்போடு தான் பார்க்குறாங்க. ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா மீண்டும் சுந்தர் சி தலைவரை டைரக்ட் பண்ண போகிறாரா அப்படின்னு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அஃபிஷியலான தகவல்கள் இன்னும் வெளியாகலை. இருந்தாலும் நிறைய செய்தி சேனல்களில் இது பற்றிய செய்திகள் தான் ஓடிட்டுருக்கு.